வணக்கம் தமிழ் மக்களே. இன்னைக்கு நான் வந்து பேச போறது செப்டம்பர் 11 attacks. புஷ் வந்து பிரசிடெண்டா வந்து I think 2001 ஸ்டார்டிங்ல வந்தாரு. ஜார்ஜ் புஷ். அமெரிக்கால வந்து ஒரு பிரசிடென்ட் வந்து அட் அ டைம் 4 இயர்ஸ்க்கு இருக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து 4 இயர்ஸ் முடியும் போது திருப்பியும் எலெக்ஷன் நடக்கும். அப்போ வந்து திருப்பியும் வந்து இன்னொரு பிரசிடென்ட் வந்து ஆஃப்டர் 4 இயர்ஸ் வருவார். ஓகே, ஸோ 2001ல வந்துட்டு புஷ் வந்து பிரசிடென்ட் ஆகுறாரு. அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஈராக் அப்படிங்கிற ஒரு நாடு வந்து 1991ல அந்த கல்ஃப் வார் நடந்தது. கல்ஃப் வாருடைய ஹிஸ்டரியெல்லாம் நீங்க நல்லா புரட்டி பார்க்கணும் ஃபர்ஸ்ட். ஸோ ஈராக் அப்படிங்கிற ஒரு நாடு வந்து அமெரிக்காவுடைய சாங்ஷன்ல இருக்குது. சாங்ஷன் மீன்ஸ் ஈராக்கோட நம்ம வந்துட்டு எந்த ஒரு வர்த்தக உறவும் வச்சுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து சாங்ஷன் போட்டிருக்கு. ஸோ இந்த சாங்ஷன்னால ஈராக்ல வந்து 1990ஸ்ல மாபெரும் அளவுல வந்துட்டு ஒரு மக்கள் பஞ்சம் ஏற்படுது. அண்ட் அதோடு இல்லாம பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 லட்சம் குழந்தைகள் இறக்குறாங்க. ஏன்னா மெடிசின்ஸ் வந்து ப்ராப்பரான மெடிசின்ஸ், ஏன்னா வர்த்தக தடை இருக்கும்போது அமெரிக்கால இருந்து மெடிசின்ஸ் அங்க போகாது. யோசிச்சு பாருங்க, மெடிசின்ஸ்லாம் அந்த போகாததுனால நிறைய இறப்புகள் இருந்ததா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு சதாம் ஹுசேன் ஈராக்கோடைய தலைவர், அவர் என்ன முடிவு பண்றாருன்னா, நம்ம அதாவது டாலர்ல வந்துட்டு எல்லா நாடுகளுமே ஆயில் நாடுகள்லாம் டாலர்ல தான் ஆயில விற்குது, ஓகேங்களா, வித்துட்டு இருந்தது. அந்த அமெரிக்க பொருளாதார தடை வந்ததுனால சதாம் ஹுசேன் கிட்ட இருந்து யாரும் ஆயில் வாங்க முடியல. ஏன்னா டாலர்ல தான் ஆயில் எல்லாரும் மற்ற கண்ட்ரிக்கு வாங்கி ஆகணும். ஸோ டாலர்ல ஈராக்ல ட்ரேட் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஒரு சாங்ஷன்ஸ் இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்துட்டு சதாம் ஹுசேன் 2000ல வந்து ஒரு அறிவிப்பு விடுறாரு. என்னன்னா, இனிமே நான் ஆயில யூரோல விற்க போறேன் அப்படின்னு சொல்லி. யூரோங்கிறது யூரோப்போடைய ஒரு பொதுவான கரன்சி. யூரோப்ல இருக்க பல நாடுகள் வந்துட்டு அந்த கரன்சியை பயன்படுத்துறாங்க. டாலர்ல விற்காம நேரடியா நான் யூரோல விற்க போறேன்னு அறிவிப்பு விட்டு ஈராக் வந்துட்டு சதாம் ஹுசேன் வந்து 2000ல I think மேல நினைக்கிறேன், மேல அவர் அந்த அறிவிப்பு விட்டு கிட்டத்தட்ட சில மாதங்கள் வந்து நல்லா அந்த வர்த்தகம் போயிட்டு இருந்தது. நிறைய ஆயில் வந்துட்டு யூரோல விற்கப்படுது. இதனால ஈராக்கு நேரடியான ஒரு பெனிஃபிட்டும் இருக்கு. ஏன்னா யூரோ வந்து டாலரோட கொஞ்சம் மதிப்பு ஜாஸ்தியான ஒரு கரன்சி. கிட்டத்தட்ட அதனால ஒரு 15 to 17% அவருக்கு எக்ஸ்ட்ராவான ஒரு அந்த எக்கானமிக்கு, ஈராக் எக்கானமிக்கு எக்ஸ்ட்ராவான ஒரு பலன் கிடைச்சதா சொல்லப்படுது. இது நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. இன்னொன்னு வந்துட்டு ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்ங்கிற ஒரு அமைப்பு, அது வந்துட்டு இஸ்லாத்தை வந்து ரொம்பவே தீவிரமா பின்பற்றக்கூடிய ஒரு ஒரு தீவிரவாத அமைப்பா சித்தரிக்கப்பட்டிருக்குது. மேபி தீவிரவாத அமைப்பு தான் அவங்க நினைக்கிறேன். அவங்க வந்து ஆப்கானிஸ்தானை கைப்பற்றுறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி I think 19 I don't know 1880sல அந்த மாதிரி தாலிபானை முழுக்க முழுக்க ட்ரெயின் பண்றது அமெரிக்கா தான். ஓகேங்களா? எப்போ அந்த 80sல. என்ன காரணத்துக்காகன்னு பார்த்தீங்கன்னா USSR, United States Soviet Russia, அப்போ வந்து சோவியத் ரஷ்யாவா இருந்த ரஷ்யா வந்து ஈராக்கை வந்து கைப்பற்றி இருந்தது. ஐ மீன் சாரி, ஆப்கானிஸ்தானை கைப்பற்றி இருந்தது. ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்த ரஷ்யன்ஸை ஓட்டணும், விலைக்கு ஓட்டணும் அப்படிங்கிறதுக்காக தாலிபான் தீவிரவாத அமைப்பை அமெரிக்கா வந்து ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு வெப்பன்ஸ் எல்லாம் கொடுத்து ரஷ்யன்ஸை நேரடியாக எதிர்த்து போரிட செய்கிறாங்க. ஓகே, ரஷ்யா வந்து ஆப்கானிஸ்தான்ல நுழைஞ்சாக்கா என்ன ஆகும்னா அங்கே கம்யூனிசம் பரவும். கம்யூனிசம் என்பது என்னங்கிறத நீங்க படிச்சு புரிஞ்சுக்கணும். அதை பத்தி நான் இப்ப பேச விரும்பல, நான் அப்புறமா பேசுறேன். ஸோ ரஷ்யா எங்கெங்கெல்லாம் புகுந்து கைப்பற்றுறாங்களோ அப்போ அந்த சூழல்ல அந்த நாட்டுல கம்யூனிசம் வளர ஆரம்பிக்கும். இதை வந்து அமெரிக்காவால கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா உலகத்திலேயே மாபெரும் முதலாளித்துவ தலைவர்கள் வந்து அமெரிக்க தலைவர்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இல்யூமினாட்டி கூட்டம் வந்து வேர்ல்டு எக்கானமி அவங்க தான் நடத்திட்டு இருக்காங்க. வேர்ல்டு எக்கானமி என்பது என்னது? கேபிட்டலிசம், அதாவது முதலாளித்துவம் அல்லது தனி மனித சொத்து அப்படிங்கிற ஒரு அமைப்பான ஒரு பொருளாதார அமைப்பு. ஸோ கம்யூனிசம் வந்து பரவுது. கம்யூனிசம்னா யாருக்குமே தனி சொத்துங்கிறதே கிடையாது, எல்லாமே பொது சொத்து தான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல வந்து யுஎஸ்எஸ்ஆர் வந்து பல ஆண்டுகள் வந்து ஒரு புரட்சிக்கு பிறகு அந்த மாதிரி ஒரு அமைப்புல போயிட்டு இருக்குது. அதை வந்து அமெரிக்கா ரொம்ப ரொம்ப வன்மையா கொடுமையா வந்து எதிர்க்குது. கம்யூனிசமை வந்து கேவலப்படுத்துது அதனுடைய மீடியாவை வைத்துக்கொண்டு. என்ன காரணம்னா, கம்யூனிசம் உலக அளவுல பரவ ஆரம்பிச்சதுன்னா உலக மக்கள் வந்து கம்யூனிசம்ல உண்மையான ஒரு ஈக்குவாலிட்டி இருக்குது, இல்ல மக்கள் வந்துட்டு என்ன சொல்றது, போட்டி போட்டு பொறாமை கொண்டு அவங்க வந்து ஏதோ ஒரு அமைப்புக்கு ஒரு அடியாளா இல்லை அடிமையா இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பேசிக் தேவைகள் வந்து அரசாங்கமே வந்து அதை பார்த்துக்குது. அதுக்கு மாறா பொதுமக்கள் வந்து சின்ன சின்ன வேலைகள் ஓரளவுக்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான் கம்யூனிசம். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஆனா கேபிட்டலிசம் என்பது என்னன்னா, ஒரு முதலாளி இருப்பாரு, அவரு பேர்ல வந்து ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ இருக்கும். அதுல நிறைய பேர் வந்து பொதுமக்களாகிய நம்ம எல்லாம் வேலை செய்வோம். அதுதான் இந்த கார்பரேஷன்ஸ் கம்பெனிஸ் பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கம்பெனிஸ்னாலே கேபிட்டலிசம் தான். அந்த உலகத்தின் கேபிட்டலிசம், உலகத்தின் கம்பெனிஸ் எல்லாம் பெருமளவு வந்து அமெரிக்கா கண்ட்ரோல் பண்ணுது. அமெரிக்கான்னு சொல்றதை விட இந்த இல்யூமினாட்டி கண்ட்ரோல் பண்றாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கம்யூனிசம் பரவுச்சுன்னா கேபிட்டலிசம்க்கு அது ஒரு மாபெரும் ஒரு சவுக்கடியா இருக்கும். அதனால ரஷ்யாவை ஆப்கானிஸ்தான்ல இருந்து விலக்கணும். அதுக்காக இவங்க அமெரிக்க கூட்டம் வந்துட்டு தாலிபானோட சேர்ந்து யுஎஸ்எஸ்ஆர்ல இருந்து அந்த ரஷ்யன்ஸை வெளியே துரத்துறாங்க. ஸோ அப்புறம் என்னது, ரஷ்யா வெளியே துரத்தப்பட்டவொடனே அமெரிக்கா அப்படியே ஆப்கானிஸ்தானை தாலிபான் கையில விட்டுட்டு வந்துடுச்சு. இப்ப தாலிபான் வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்காங்க. அண்ட் ஈராக்ல சதாம் ஹுசைனை வந்துட்டு ஐ மீன் அந்த கல்ஃப் வாரை பத்திலாம் நீங்க நிறைய படிக்கணும். இதெல்லாம் நீங்க புரிஞ்சாதான் ஏன் இந்த செப்டம்பர் 11 attacks நடந்ததுங்கிறதும் அது எவ்வளவு ஒரு மாபெரும் பொய் என்பதும், புஷ் வந்து இதை எப்படி தன்னுடைய மக்கள் மேல தானே செய்து கொண்டு பழிய வந்து ஒசாமா பின் லாடன் மேல போட்டு, அந்த ஒசாமா பின் லாடன் வந்து ஆப்கானிஸ்தான் தீவுல, ஐ மீன் ஆப்கானிஸ்தான் நாட்டுல மலைகளை ஒளிஞ்சிருக்கான் என்றும் பொய்களை சொல்லி மக்களை நம்ப வச்சு தீவிரவாதிகள் தீவிரவாதிகள்னு ஒரு தம்போரா போட்டு உலகத்துல தீவிரவாதம் பரவுது, டெரரிசம் பரவுது அப்படின்னு சொல்லி வார் ஆன் டெரர், அதாவது பயங்கரவாதத்தை எதிர்த்து போர் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லி புஷ் வந்து தம்பட்டம் அடிச்சு என்ன பண்ணிட்டாங்க, ஆப்கானிஸ்தானுக்குள்ள படையெடுத்து போவதற்காகவும் ஈராக் மீது படையெடுத்து போவதற்காகவும் ஒரு காரணத்தை அமெரிக்க மக்கள் கிட்ட சொல்லி அதுக்கு வந்து அமெரிக்க மக்களுடைய ஒப்புதல் வாங்குவதற்காக 9/11 attacks, செப்டம்பர் 11 attacks நடத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா? செப்டம்பர் 11ல நடந்த உண்மையான விஷயம் என்னன்னா, புஷ் தலைமையிலோ இல்லைன்னா புஷ் வந்து முழுக்க முழுக்க புஷ்ஷுடைய ஆதரவு இல்லை ஒத்துழைப்புலையோ இந்த விஷயம் நடந்திருக்கு, நடந்தேறி இருக்குது. இதை வந்து செய்தது இந்த இல்யூமினாட்டி கூட்டம் தான். ஓகேங்களா? எப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து விமானப்படையில மாபெரும் வல்லரசு நாடுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு நாட்டுல 5 விமானங்கள் கடத்தப்பட்டிருக்குங்கிறது தெரிந்த பிறகும் எவ்வளவோ வந்து சொபிஸ்டிகேட்டட் டெக்னாலஜி வச்சிருக்கிற அமெரிக்கால, ஓகேங்களா, வெளிநாட்டுல இருந்து ஏதாவது ஒரு குண்டோ ஒரு ஏவுகணையோ பாய்ந்து வந்தா இங்கிருந்து அந்த ஏவுகணையை தாக்குவதற்கான எதிர் ஏவுகணைகள் எல்லாம் வந்து அமெரிக்கா வந்து ஏற்கனவே பல பல டெக்கேட்ஸ்க்கு முன்னாடியே தயாரித்து வைத்திருக்காங்க. அந்த நாட்டுல வந்து 5 பிளேன்ஸ் காணாம போகுது. அதே 5 பிளேன்ஸ் காணாம போற அன்னைக்கு அமெரிக்கா விமானப்படை என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒத்திகை நிகழ்ச்சி நடத்துறாங்களாம். அந்த ஒத்திகை நிகழ்ச்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, பிளேன்ஸ் கடத்தப்பட்டு பில்டிங்ஸ் மேல தாக்கினா தாக்க முடியுமா, என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு ஒத்திகையை அதே நாள்ல அதே நேரத்துல அமெரிக்க அரசாங்கம், அதாவது அமெரிக்கா விமானப்படை நடத்துதாமா. சோ அதனால விமானப்படை என்ன சொல்றாங்க, இந்த காணாம போன பிளேன்ஸ் வந்து நாங்க நடத்தின ஒத்திகை பிளேன்ஸா இல்ல ஒத்திகைனால பிளேன்ஸா இல்ல வந்துட்டு இந்த அந்த மாதிரி ஒரு குழப்பத்தை மக்கள் மனதுல இவங்க வந்து திணிக்கிறாங்க. சோ ஏன் அந்த ஒத்திகை அதே நாள்ல நடக்குது, அது ஒரு கேள்வி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த 2 பிளேன்ஸ் வந்து நேரடியா போய் ஒன்னு வந்து World Trade Center 1 tower 1, இன்னொன்று வந்து டவர் 2ல மோதுது. மோதுறது பாத்தீங்கன்னா மேல இருந்து கிட்டத்தட்ட 10 இல்ல 15 20 தளங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தளத்துல தாக்குது. தாக்கி அந்த பிளேன் போய் வெடிச்சு சிதறுது. சிதறின உடனே அந்த பிளேன்ல இருக்கக்கூடிய ஃபியூவல், இந்த பெட்ரோல் வந்துட்டு எரிந்துருது. எரிஞ்ச அந்த குழம்பு ஆனதுனால, எரிஞ்சதுனால என்ன ஆயிடுது, குழம்பாவாது, எரிஞ்சதுனால வந்து அந்த பில்டிங் வந்து அந்த சூடு தாங்காம அப்படியே தகர்ந்து விழுந்ததா அரசாங்கம் சொல்லுது, புஷ் அரசாங்கம். ஆனா உண்மையில என்னன்னா, ஸ்டீல் அந்த 100 மாடி கட்டிடத்தை மேலே எழுப்பணும்னா எவ்வளோ ஒரு ஸ்டீல் பயன்படுத்தப்பட்டிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸ்டீலை உருக்கிறதற்கு ஒரு பிளேன்ல இருக்கக்கூடிய ஃபியூவல் போதுமா அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும். ஸ்டீலை வந்து உருக்கணும்னா கிட்டத்தட்ட 4000 டிகிரி சென்டிகிரேட் கிட்ட வரணும் போல இருக்கு. I think 2500 3000 தாண்டின ஒரு சென்டிகிரேட். பட் ஒரு ஏரோப்ளேன் ஃபியூவல் வந்து எரிஞ்சா அதனுடைய மேக்ஸிமம் டெம்பரேச்சர் வந்து எவ்வளோ கொடுக்க முடியும்னா 1500 என்னமோ சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இந்த ஏர்பிளேன் ஃபியூவல்னால அந்த ஸ்ட்ரக்சரல் பீம் வந்துட்டு உருகி இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால இப்ப பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 11 சுத்தி மாபெரும் சர்ச்சைகள், மர்மங்கள் குவிந்து கொண்டே இருக்கின்றன. இது இன்னொரு விஷயம் நீங்க என்ன யோசிச்சு பார்க்கணும்னா, வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் டவர் 7, அதாவது 7வது டவர் ஒன்று இருக்குது, அது மேல எந்த ஒரு ஏரோப்ளேனும் தாக்கல. ஆனா அந்த பிளேனும் மர்மமான முறையில திடீர்னு பஸ்பமாய் கீழே விழுவுது. இதற்கு என்ன காரணங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கும் பொழுது அப்புறமா மாபெரும் திடுக்கிடும் உண்மைகளை வந்து நிறைய மாற்று பார்வை கொண்ட வல்லுநர்கள் வந்து கொண்டு வரும் பொழுது நம்மளுக்கே ரொம்ப ஷாக் ஆகும். புஷ்ஷோட தலைமையில இது முழுக்க முழுக்க அரங்கேறி இருக்கு. ஏற்கனவே சொன்ன காரணங்களுக்காக இருக்கு இல்லைங்களா, ஆப்கானிஸ்தானுக்குள்ள இவங்க தாலிபானை போய் தாக்கி, ஏன்னா தாலிபான் வந்துட்டு அங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராத்சைல்ட் பேங்கிங் சிஸ்டம் பத்தி நான் உங்களுக்கு வேற ஒரு video ல சொல்லியிருக்கேன். ராத்சைல்ட்ஸ் வந்துட்டு உலகத்துல இருக்க ரிசர்வ் பேங்க் வங்கிகள் எல்லாமே வந்து அந்த கூட்டம் நடத்துது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இந்த ராத்சைல்ட் பேங்க் இல்லாத ஒரு சில நாடுகள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தான், சிரியா, ஈரான், ஈராக், அப்புறம் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு 7-8 நாடுகள் தான் அந்த மாதிரி ஒரு பேங்கிங் இல்லாம இருந்த நாடுகளாம் எப்போ செப்டம்பர் 11க்கு முன்னாடி. ஸோ ஆப்கானிஸ்தான்ல வந்து இவங்க என்ன பண்றாங்க, ஒசாமா பின் லாடன் அங்க இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்க போய் போர் புரியறன்ற சாக்குல என்ன பண்றாங்க, போன உடனே அந்த பேங்கிங் சிஸ்டம் ராத்சைல்ட் பேங்கிங் சிஸ்டம்க்கு மாத்திக்கிறாங்க. ராத்சைல்ட் யாருன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ அது ஒண்ணு நடந்திருக்கு. இன்னொன்னு என்னன்னா, தாலிபான் வந்து தலைமையில இருக்கும்போது ஆப்கானிஸ்தான்ல பெருமளவு பாத்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்கள், அந்த ஓபிஎம்னு சொல்லக்கூடிய போதை வஸ்து மருந்து வந்து இந்த போதை செடிகள் அவைகள் வந்து பெருமளவு வளர்ப்பதை வந்து தாலிபான் குறைச்சிட்டாங்க. அவங்க வந்து அந்த இடத்த தாக்கி இது பண்ணிட்டாங்க. ஆனா யூஎஸ் கவர்மெண்ட் அங்க இன்வேட் ஆகி போனவொடனே திடீர்னு பெருமளவு திருப்பியும் அங்க ஓபியம் வளருது. ஸோ அமெரிக்காவோட அரசாங்கத்துடைய விமானப்படை வந்துட்டு மாபெரும் அளவுல இந்த ட்ரக்ஸை ஆப்கானிஸ்தான்ல உருவாக்கி அவங்க வந்து தனியா ஒரு பிசினஸே நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வெளியாகுது. இன்னொன்னு, புஷ் வந்து சாரி சதாம் ஹுசைன் வந்து என்ன சொல்றது, ஆயிலை வந்துட்டு யூரோல விற்கிறாரு. ஸோ அவரை வந்து சைலண்ட் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி ஈராக்ல வந்து அந்த பேங்கிங் சிஸ்டம் ராஸ்டைல் பேங்கிங் சிஸ்டமா மாற்றணும். இப்படிங்கிற காரணங்கள்லாம் இருக்குதான், இப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11 நடந்து முடிந்த உடனே அதற்கான ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்படுது. ஆனா அந்த விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு அந்த விசாரணை கமிஷன் வந்து அந்த நடந்த அரங்கேறிய இடத்துல போய் அலசி ஆராய்ந்து எவிடன்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த டைம் இருக்கு இல்லையா, அந்த டைம்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு அங்கே போறதுக்கு முன்னாடியே அங்கே இருந்த ஆவணங்கள் ஒரு சொல்ல போனாக்கா அங்க இருந்த எவிடன்ஸ் எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டாங்க, கிளியர் அப் பண்ணி ஷிப்ல போட்டு சைனா காமிச்சு அந்த எவிடன்ஸ் எல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணிருக்கு இந்த அமெரிக்க கவர்மெண்ட். ஏன் இதை செஞ்சாங்க, அது ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் வந்து வெறும் நெருப்பு ஒரு ஃப்ளோர்ல பத்தி எரிஞ்சதுனால அப்படியே வந்து பில்டிங்கே பஸ்பம் ஆகாது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெயின்ல ஒரு பில்டிங் வந்து கிட்டத்தட்ட 72 மணி நேரம் நெருப்புல எரிஞ்சு ஆனாலும் அப்படியே கம்பீரமா அப்படியே நிக்குதாமா. ஸோ வெறும் நெருப்பால இது எரிஞ்சு இதுவாகல. அதெல்லாம் நோண்டி பார்க்கும் பொழுது நிறைய தியரிஸ் வெளியில வருது. அதுல ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு கட்டிடத்தோட முக்கியமான தளங்கள்ல எல்லாம் வந்துட்டு தெர்மைட் அப்படிங்கிற ஒரு பொருளை, ரசாயன பொருளை என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஸ்ட்ரக்சரல் வீல் காலம்ஸ் இருக்கு இல்லையா, ஸ்ட்ரக்சரல் காலம்ஸ், அந்த காலம்ஸ்ல வந்து அவங்க வந்து அதை பொருத்தி இருக்கணும். இதை செய்யணும்னா எப்படியும் ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி இருந்து வேலைகள் நடந்திருக்கணும். இதை செய்யறதுன்னா கண்டிப்பா அமெரிக்க அரசாங்கத்துடைய முழு ஒத்துழைப்பு இல்லாம செய்ய முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு முக்கியமான பாதுகாப்பு உள்ள பில்டிங்ஸ்குள்ள தெர்மைட்டை ஃபிக்ஸ் பண்ணி கண்ட்ரோல் டெமலிஷன் பண்ணியிருக்க முடியாது. கண்ட்ரோல் டெமலிஷன் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கால பெரிய பெரிய பில்டிங்ஸ் இருக்கு. அந்த பில்டிங்ஸ் எல்லாம் போய் நம்ம வந்து தகர்த்து தாக்கி இது பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணணும்னா அதை வந்து நம்ம போய் சுத்தியெல்லாம் வச்சு அடிச்சு அதை வந்து நம்ம வந்து உடைக்க முடியாது. அதுக்காக அமெரிக்கால என்ன பண்றாங்க, பாம்பு வச்சு பில்டிங்ஸை தகர்ப்பாங்க. அதுக்கு பேரு control demolition. So control demolition பண்ணணும்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் 10 டேஸ் அந்த பில்டிங்ல அங்கங்க ஃப்ளோர்ஸ் எல்லாம் பாம்பு வைக்கணும். பாம்பு எல்லாம் சின்ன சின்ன அளவு வச்சு அதை பண்ணணும். ஸோ அதுதான் வந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கால பெரும் அளவுல வந்து நிறைய ஆயிரக்கணக்கான என்ஜினியர்ஸ் அப்புறம் ஆர்கிடெக்ட்ஸ் எல்லாம் இப்போ வந்து ஆர்கிடெக்ட்ஸ் ஃபார் ட்ரூத் அப்படின்னு சொல்லி 9/11 நடந்த அந்த அட்டாக்ஸ்க்கு எதிர்த்து அரசாங்கம் தான் அதை செய்திருக்க கூடும் அப்படிங்கிற ஒரு குரலை எழுப்புற அளவுக்கு பெருமளவு அங்க வந்து மக்கள் கூடி சேர்ந்துட்டு இருக்காங்க. இந்த 9/11 பத்தி அதுல இருக்க சரௌண்டிங் கான்ட்ரவர்சியை பத்தி பேசணும்னா எனக்கு ஒரு இந்த video பார்த்தா அது ஆக்சுவலி நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. பட் நான் ரொம்ப ஷார்ட்டா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியுற அளவுக்கு உங்களுடைய நீங்க இனிமேல் நீங்க தான் யோசிக்கணும். நீங்க போய் நெட்ல போய் நிறைய தேடுங்க, ஓகேவா? ஒரு கவர்மெண்ட்டே அந்த மக்களை எதிர்த்து, எனக்கு கிட்டத்தட்ட 3000 அமெரிக்கர்கள் அங்க இறந்தாங்க, ஓகேங்களா? இன்னும் கேட்டா அந்த அமெரிக்கர்களுடைய குடும்பங்கள், இந்த இறந்த அமெரிக்கர்களோட குடும்பங்கள் இன்னும் கூட வந்து குரல் கொடுக்கறது என்னன்னா, நீங்க அமைத்த விசாரணை கமிஷன் வெளியிட்ட அந்த அறிக்கை வந்து பொய்யானது, அதுல நிறைய கேள்விகளுக்கான சரியான விடைகள் இல்லை, நிறைய அறிவியல் பூர்வமான கேள்விகளுக்கான சரியான விடைகள் இல்லை, ஏன் வந்து வேண்டுமென்றே வந்து இந்த விசாரணையை வந்து திசை திருப்புறீங்க அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விசாரணை கமிஷன் வந்துட்டு புஷ்ஷையும் டிக் சீனிங்கிறது அப்போதைய வைஸ் பிரசிடென்ட் நினைக்கிறேன் அமெரிக்காவோட, இவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு விசாரிக்கணும். விசாரிப்பதற்காக இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஒரு தனி அறையில, ஆனா அந்த அறைக்குள்ள எந்த வேற ஒரு என்ன சொல்லுவாங்க ரிப்போர்ட்டர்ஸோ இல்ல கேமராவோ கிடையாது. ரெண்டாவது இவங்க வந்து ஓத்தும் எடுக்கல. ஓத்னா என்னன்னா சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற எதுவும் இல்லைன்னு சொல்லி புக்கு மேல ஓத்தையும் எடுக்கலையாமா. அதே மாதிரி அவங்க என்ன சொன்னாங்க, என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டது, என்னென்ன பதில்கள் வந்தது, இது பொதுமக்களுக்கு காண்பிக்கவே படாதாமா. அப்படி ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு அப்படி ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறதன் மூலமா எந்த உண்மைகளை இவங்க மறைக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு பல அமெரிக்கர்கள் கேள்வி கேட்கிறாங்க. உங்க மனசுலயும் நிறைய கேள்விகள் தோண்டி இருக்கும், யோசிச்சு பாருங்க. இந்த 9/11 அப்படிங்கிற ஒரு அட்டாக்ஸை வச்சு அமெரிக்கா வந்து வார் ஆன் டெரர்னு ஒன்று உருவாக்கி கிட்டத்தட்ட வருடா வருடம் $100 பில்லியன் செலவிடுது. அது வந்து அமெரிக்க மக்களுடைய டாக்ஸ் பணம் ஆப்கானிஸ்தான்லயும் ஈராக்லயும். ஆனா இந்த வார்ல போய் போர் புரியக்கூடிய அமெரிக்கர்கள், அமெரிக்க படையினர் வந்து எந்த அளவுக்கு பொய்களை சொல்லி அங்க அனுப்பப்பட்டிருக்காங்க, எவ்வளோ ஆயிரக்கணக்கான அமெரிக்க போர் வீரர்கள் வந்து இறந்திருக்கிறாங்க, இல்ல கை கால்களை இழந்திருக்கிறாங்க, இல்லைன்னா எத்தனை லட்சம் இல்ல மில்லியன் கணக்கான ஈராக்கியர்களும் ஆப்கானிஸ்தான் மக்களும் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இதோட பயங்கர ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இந்த போர்ல வந்து அமெரிக்கா வந்து விந்தையான பற்பல ரசாயனங்களை பயன்படுத்தி இருக்கு. For example depleted uranium. Uranium என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அணு ஆயுதத்துல பயன்படுத்தக்கூடிய அணு மின் நிலையத்துல பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு உலோகம். அதை வந்து டிப்ளீட்டட் யுரேனியமா அங்க போட்டிருக்காங்களாம். ஸோ அந்த போட்டதுனால பாத்தீங்கன்னா அங்க வந்து கிட்டத்தட்ட $4.6 பில்லியன் இயர்ஸ் வருடங்கள் வந்துட்டு அதனுடைய விளைவுகள் அங்கேயே இருக்குமா. ஈராக்ல இப்போ பெருமளவு வந்து அந்த கதிர்வீச்சு தாக்குதல்னால வந்து நிறைய குழந்தைகள் வந்து பயங்கரமான முறையில வந்து கண்கள் வந்து ரொம்ப வீங்கியும், இல்லை வந்துட்டு மூளை வந்து மண்டையிலேருந்து வெளியே வந்தும், இல்லை குடல் வந்து வயிற்றுலேருந்து வெளியில வந்தும், அந்த மாதிரிலாம் குழந்தைகள் பிறக்கிறதாகவும், அந்த அந்த போர்ல பணி செய்த அமெரிக்க படையினர் வந்து அதே டிப்ளீட்டட் யுரேனியம்னால பாதிக்கப்பட்டு அவங்க வீடு திரும்பிய பிறகும் சரி, அந்த போர்ல இருக்கும் பொழுதும் சரி, நிறைய உடல் ரீதியான பாதிப்புகளை இது பண்ணதாகவும், அதை வந்து முழுக்க முழுக்க இந்த அமெரிக்க அரசாங்கம் மறைப்பதாகவும் நிறைய தகவல்கள் வெளியில வருது. ஸோ நான் உங்ககிட்ட சொன்னது வந்து ரொம்ப கொஞ்சம்தான். இலுமினாட்டி எந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமானவர்கள், மோசமானவர்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். இந்த 9/11 பத்தி சொல்றதுக்கு இன்னும் நிறைய நிறைய இருக்கு. பட் போதும் எனக்கு இவ்வளோ சொன்னதை வச்சு நீங்க புரிய ஆரம்பிச்சிருப்பீங்க அவங்க எவ்வளோ கொடூரமானவர்கள்னு. மற்ற சில விஷயங்களை பத்தி நான் மற்ற வீடியோஸ்ல சொல்றேன். இன்னைக்கு நீங்க இலுமினாட்டி பத்தி, அவங்களுடைய கொடூரங்களை பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. என்னோட video வை தொடர்ந்து நீங்க பார்க்கறது, ஆதரவு தெரிவிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் நம்ம தமிழ் மக்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ தொடர்ந்து உங்க ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.